அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புது பழனி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். கொங்கணாபுரம் தை திருவிழாக்கு முருகன் கோவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயில் பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சாமி முன்னாடியே சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து போகிறது ரொம்ப தூரம் இருக்குங்க. ஆனால் இங்கேருந்து லைட் செட்டு ஃபுல்லாக, வீதி ஃபுல்லாக லைட்டு. ஆனால் ஏற கொஞ்ச நேரம் கூட ஆகலை, எவ்வளோ கூட்டம் பாருங்க. போகிறது கூட இடம் இல்லை, பின்னாடியே ஊர்ந்துக்கிட்டே போகிற மாதிரி இருந்தது. மேலேருந்து நிறைய பேர் சாமி கும்பிட்டுட்டு வராங்க. அதனால் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. மேலே போய் பார்க்கலாம் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு. நைட்டு மணி ஏழ்ரைங்க. இப்போது வீட்டுக்கு வரும்போது மணி பத்தே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. எல்லாம் சாமி பார்த்துட்டு நாங்கள் தேர் இழுக்கிறதெல்லாம் பார்க்கல, வந்துட்டோம். இங்கே பாருங்கள் மேலே எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு. ஐயோ, வண்டி நிறுத்துறதுக்கே இடம் இல்லைங்க, தேடி பிடிச்சி நிற்க வேண்டியதாக இருக்குது. காவடி பாருங்கள், நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும் போதே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. காவடி ஆட்டம் மட்டும் கோவிலை சுற்றி ஆடிக்கிட்டே இருந்தாங்கங்க. எத்தனை பேர் எத்தனை செட்டு வந்தாங்கன்னே தெரியல. விடிய விடிய ஆடிட்டே இருந்திருப்பாங்க போல இருக்குது. எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? கார் நிற்கிறதுக்கும் இடம் இல்லை, டூ வீலர் நிற்கிறதுக்கும் இடம் இல்லை. அப்படியே பார்க்கறதுக்கே ஜெகதோ ஜெகஜோதியாக இருந்தது கோவிலை. இங்கேருந்து பழனிக்கு போக முடியாதுங்க எல்லாருமே. இங்கே இருக்கிற கோவில் புதுப்பழனிக்கு வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்கங்க. ஆனால் இவ்வளோ பேர் வந்து எப்படி தான் இவ்வளோ பேர் வராங்களோ தெரியலங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமி. ஏற்கனவே நான் போட்டிருப்பேன் உங்களுக்கு, எப்படி முருகன் வந்து சக்தி வாய்ந்த சாமி அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க நம்ம காவடியை பார்த்துட்டு வந்துடலாம். என்ட்ரன்ஸ் பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு தோரணம்லாம் கட்டியிருக்காங்க. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே எவ்வளோ கூட்டம் இருக்கு. டே சாமி, எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த சுற்றியும் லைட் போட்டிருக்காங்களா, அதெல்லாம் இப்போ கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் ஃபுல் வேலை முடியலைங்க, முடிஞ்ச பிறகு இன்னும் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், இங்கே ஒரு காவடி ஆடுறாங்க போல இருக்குது. நம்ம அப்படியே சாமி கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு உள்ளே போகலான்ட்டு போயிட்டுருந்தோம். இங்கே பாருங்கள், அந்த கோவில் சுற்றியும் அப்படியே கோல்டு கலரில் லைட் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு கோபுரமே பார்க்கறதுக்கு பாருங்கள். போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் நல்லா இருக்குது. ஆனால் தேர் இழுக்கிறத பார்க்க முடியாது, கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு. ஏன்னா லேட் ஆகிடுச்சு, நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் போன வருஷம் ஃபோர் வீலரில் வந்தோங்க. இந்த வருஷம் வந்துட்டு டூ வீலர் போனோம். அதனால நாங்கள் வந்துட்டோம்.
காவடி பாருங்கள், ஒவ்வொரு மாலத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆடினாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. எங்கள் பசங்க வந்துட்டு காவடி ஆட்டம் பார்த்துட்டு போகலான்னு சொல்லவும் நாங்கள் அங்கேயே நின்று பார்த்துட்டு சாமி கோயிலுக்கு போயிட்டோம் சாமி கும்பிட்றதுக்கு. பாருங்கள், சாமி இனிமேட்டு ஆராத்தி பண்ணுவாங்க. அவ்வளோ கூட்டத்தில் எடுக்க முடியல, முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தைப்பூசத்தன்னைக்கு நம்ம முருகனை பார்த்தாச்சு. அவர் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேங்க. Thank you for வாட்சிங்.